திமுக பவள விழாவை முன்னிட்டு கோவையில் இல்லம்தோறும் திமுக கொடியேற்றும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் திமுக பவள விழாவை முன்னிட்டு இல்லம்தோறும் திமுக கொடியேற்றும் நிகழ்ச்சி துவக்க விழா இன்று காலை நடந்தது. பீளமேடு அண்ணா நகர் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் திமுக கொடி ஏற்றி வைத்து இந்நிகழ்வை துவக்கி வைத்தார். பின்னர் இனிப்பு வழங்கினார். இதன் பிறகு அவர் நிருபர்களிடம் கூறும்போது, திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் உத்தரவை ஏற்று திமுக பவள விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக எல்லைக்கு உட்பட்ட அனைவரது இல்லங்கள், அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் திமுக கொடி ஏற்றி மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக திக்கட்டும் திமுக கொடி ஏற்றும் விழா இன்று துவங்கியுள்ளது. திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தங்களது வீடு, அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் திமுக கொடி ஏற்றப்பட்ட புகைப்படங்களை வரும் செப்டம்பர் பதினாலாம் தேதிக்குள் கோவை மாநகர் மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டுகோள் விடுத்துள்ளோம். அதன்படி மாநகர் மாவட்டம் முழுவதும் திமுக தொண்டர்கள் இன்று உற்சாகத்துடன் திமுகவின் இருவண்ண கொடியேற்றும் நிகழ்ச்சியை துவக்கியுள்ளனர். அரசியல், பொருளாதாரம், சமூக நீதி ஆகியவற்றின் மேம்பாட்டுக்கு அரணாக நிற்கும் இந்த இயக்கத்தின் பவள விழா என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. பெண்களுக்கு சொத்துரிமை மட்டுமின்றி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கியதும் இந்த இயக்கம்தான். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி மூலம் மக்களுக்கு எண்ணற்ற சேவையாற்றி வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்தும் விதமாக வீடுகள் தோறும் திமுக கொடியேற்றும் நிகழ்ச்சி உற்சாகமாக நடந்து வருகிறது. இவ்வாறு மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ கூறினார். இந்நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், நோயல் செல்வம், பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்கும் இளஞ்செல்வி கார்த்திக், ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன், அணிகளின் அமைப்பாளர்கள் சிவபிரகாஷ், ஆர் கே சுரேஷ்குமார், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.